புதுச்சேரி விடுதலை திருநாளை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கூடுதல் மற்றும் கள விவரங்களை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் எழில்குமார், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவிற்கு கடந்த 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆனாலும் பிரெஞ்சு ஆட்சியின் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு அப்போது விடுதலை கிடைக்கவில்லை. இந்நிலையில் இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு, குறிப்பாக கடந்த 1954ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி அன்று புதுச்சேரிக்கு பிரெஞ்சு ஆட்சியிலிருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நவம்பர் 1ஆம் தேதியை புதுச்சேரியின் விடுதலை நாளாக அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நவம்பர் 1ஆம் தேதியான இன்று தற்பொழுது புதுச்சேரி கடற்கரை சாலையில் விடுதலை திருநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ச்சியாக பல்வேறு மாணவர்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதேபோல் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளான திமுக மற்றும் காங்கிரஸ் ஆகியவை புறக்கணித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்திற்கு வளர்ச்சிக்கு மத்திய அரசு தடையாக இருப்பதாக கூறி இந்த விழாவை எதிர்க்கட்சியினர் புறக்கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி எழில்குமார் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.